நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் பயன்படுத்தி சூப்பரான ஒரு சிக்கன் வடை செய்யலாமா? அதுக்கு வந்துட்டு போன்லெஸ் சிக்கன் வந்து 1/4 கிலோ வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம வாங்குவோம்ல, அந்த சிக்கன்லேயே போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக அரைச்சிரும். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்புறமா கரம் மசாலா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, பட்டை, ஏலக்காய், ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த கரம் மசாலா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மிளகு பொடி, மிளகு மட்டும் நல்லா பொடி பண்ணிட்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் சோயா சாஸு, எவ்வளோ காரம் சாப்பிடுமோ அது தகுந்த மாதிரி மிளகா பொடி, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு பாதி வெங்காயம் போட்டால் போதும், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. உங்கள் வீட்டில் வந்துட்டு மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ வந்துட்டு ஒரு பேனை காய வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மட்டன் வடையை விட இந்த சிக்கன் வடை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். ஒன் சைட் குக் ஆனதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். வடை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக வேகணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனையோட அந்த பெப்பரோட டேஸ்ட்டோட அப்படி இருக்குங்க. கடைசிலேயே மேலாப்பில் பெப்பர் தூவி எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.